இந்த ரெசார்ட்டில் இருக்கிற ஏசி உண்மையிலேயே சூப்பராக தான் இருக்குது. ரூம்ஸ் எல்லாமே க்ளீனாக நீட்டாக கூட இருக்குல்லப்பா. ஏ ஆமாம் சுஹானா, நீ சொல்கிறது தப்பே இல்லை. இந்த ரூம்ஸ் எல்லாம் பாரு எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னோட ஃப்ரெண்டு பார் சாட்விகா அங்கே உட்காந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அரை மணி நேரமாக உட்காந்துருக்கா. அந்த அளவுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. அக்கா அக்கா அதோ ரீசனாக இருக்கலாம். இன்னொரு ரீசன் வந்துட்டு அவள் வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்காக்கா. பவுடரு பெர்ஃப்யூம் எல்லாம் போட்டுருக்கா, தலை சீவிட்டுருக்கா, அவ கண்ணாடி பாட்டுருக்கா. இன்ஃபேக்ட் அவளுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அழகு பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். மேம், நம்ம எங்கேயாவது வெளில போவோமா மேம்? அஃப்கோர்ஸ்மா, நம்ம வந்துட்டு வெளில போவோம். அது வந்துட்டு சேர்மன் சார் வந்துட்டு நம்ம எல்லா டீச்சர்ஸையும் மீட்டிங் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு சொல்லுவாங்க இன்னைக்கு எங்கே போகணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம். Okay ma'am. 2:50 ஆகுது. 10 நிமிஷம் இருக்குது. 3 o'clock அந்த கான்ஃபரன்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே ஓகே, இப்போ லேப்டாப் பெற்ற வேண்டியது தான். ஸ்டூடெண்ட்ஸ், ரூம் பிடிச்சிருக்கா? எஸ் மேம், ரூம் செம்மையாக இருக்கு மேம். Yes ma'am. இவ்வளோ அழகான டெக்கரேட்டிவான வால்பேப்பர் வச்சுருக்காங்க இந்த ரூமை. ஓகே, நான் ஹேண்ட்பேக்லேருந்து அந்த லேப்டாப் எடுத்துட வேண்டியது தான். என்ன சாட்விகா, இப்போ ஆட ரெடி ஆகிட்டியா? இன்னும் ரெடி ஆகிட்டே இருக்கியா? ஓ my God, நீ ரொம்ப நேரமாக தலை சீவிட்டே இருக்க. கடையை பார்க்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆடுவா ரொம்ப நேரமாக இருக்க தெரியுமா? ஆமாங்கக்கா, ஆமாங்க நேக்காக்கா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால ரொம்ப நேரமாக இங்கே இருக்கேன். நான் தலை சீவிட்டேன்க்கா. இன்னும் கொஞ்சம் நிமிஷத்தில் வந்துடுவேன். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் நிமிஷத்தில் சாட்விகா ஆனேன்னா மகாராணி சாட்விகா ஆக போகிறேன். எனது மகாராணி சாட்விகால் ஆக போகிறாளா? என்ன சொல்கிறா? கான்ஃபரன்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அமைதியாக இருக்கணும், ஓகேவா? அமைதியாக பேசுங்க, ஓகேவா? ஏன்னா கான்ஃபரன்ஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Okay ma'am. ஏ சரிப்பா, நம்ம அமைதியாகவே பேசலாம். மேம் கான்ஃபரன்ஸ் இருக்குல்ல, முக்கியமான மீட்டிங். ஓகே, அதெல்லாம் சரி. உங்களுக்கு என்னப்பா தோணுது? என்னமோ இந்த கவர்மெண்ட் வந்து ஜூன் 2 தான் ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா, ஜூன் 2 தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. சரி சரி சுகானா, அப்படியே இருந்தாலும் நம்ம ஸ்கூல் வந்து இந்நேரம் வந்து ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு போயிருக்கணும்ல. ஏன் நம்ம இன்னும் வீட்டுக்கு கூட்டின்னு போகல? ஏன் இன்னும் டூரே முடியல? இன்ஃபேக்ட் அப்படின்னா நம்ம ஸ்கூல் வந்து லேட்டாக தான் அப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதான் அதான் என்னதான் வந்து கவர்மெண்ட் வந்து ஜூன் 2 தான் ஸ்கூல்ஸ்ன்னு சொன்னாலும் சில இடத்துல வந்து சில ஸ்கூல்ஸில் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஏய், அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நியூஸில் ஒன்று வந்துச்சு. ஒரு ஸ்கூல் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னு 10த்துக்கும் 12த்துக்குமே வந்து கோச்சிங் வந்து ரொம்ப வந்து அந்த கவர்மெண்ட் சொன்ன ஸ்கூல் டேட்டுக்கு முன்னாடி ரீஓப்பன் பண்ணிட்டாங்க தெரியுமா? ம், ஆமாம்மா, நான் நியூஸில் பார்த்தேன். ஆனால் அந்த ஸ்கூல் போய்ட்டா மேண்டு போச்சு. ஓ, இந்த இடத்துக்கலாமா? ஓகே சார், கண்டிப்பாக போகலாம். Okay sir. Excuse me ma'am, என்ன மேம் இது? இன்னும் கொஞ்சம் டீச்சர்ஸ் வரலன்னு நினைக்கிறேன். சார், நோ சார், ஆல்மோஸ்ட் எல்லா டீச்சர்ஸும் வந்துட்டாங்களே. No no ma'am, check once again, who is not there in this meeting? நல்லா செக் பண்ணுங்க. ஓ my God sir, ஒரு நிமிஷம் சார். சிவானி மேம் இல்லைன்னு நினைக்கிறேன் சார். ஓ, சிவானி மேம் இல்லையா? Okay, make a phone call. அவங்க இமீடியட்டாக வந்தாகணும். அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. ஆ, ஓகே சார், இதோ நான் மெசேஜ் போட்டுறேன் சார். சிவானி மேம் ஏன் வரல? ஓகே, நம்ம ஃபோனெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. லேப்டாப்லேயே வாட்ஸ்அப் இருக்குல்ல, அது மூலியமாக மெசேஜ் பண்ணிட வேண்டியது தான். சிவானி மேம் மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, போட்டாச்சு. அவங்க ஏன் வரலன்னு தெரியல இந்த மீட்டிங்க்கு. ஒருவேளை அவங்க பசங்க ஏதோ வாலுத்தனம் பண்ணுறாங்களோ, அதனால தான் மீட்டிங் அட்டன் பண்ண முடியலையோ, என்னவா இருக்கும்? மெசேஜ் ஒன்று இருக்கு. I will come within 5 minutes. Shivani ma'am வந்து நிமிஷத்தை வந்துருவாங்களோ? ஓகே ஓகே ஓகே, மீட்டிங்கில் போயிடுவேன் சார். சிவானி மேம் வந்துட்டு 5 நிமிஷத்தில் வந்துருவாங்க. ஓகே மேம், ஓகே. மற்ற டீச்சர்ஸ் எல்லாமே இருக்கீங்களே? நான் சொன்ன டூ ஸ்பாட்ஸ் எல்லாம் எழுதிட்டீங்களா? அன்றைக்கி கண்டிப்பாக போய் ஆகணும். ஆ, ஓகே சார், எல்லாம் எழுதியாச்சு சார். எல்லாம் எழுதிட்டோம் சார், எழுதிட்டோம் சார், எழுதிட்டோம் சார், எழுதிட்டோம் சார். Okay okay. சரி, நேஹாக்கா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுக்கா. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே போர் அடிக்குது ரூம்குள்ளே இருந்துக்கிட்டேவும். எங்கேயோ இடத்துக்கு கூட்டின்னு போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து விளையாடலாமோன்னு தோணுது. ஏய், ஆமாப்பா, ஸ்கூலாக இருந்தால் இனிமேல் பிடி பீரியடு மேம் கூட்டின்னு போயிருப்பாங்க. பிடி பீரியடுன்னு ஒன்று இருந்திருக்கும். செமையாக என்ஜாய் பண்ணி விளையாடி இருக்கலாம் கிரவுண்ட்லேயும். ஆனால் டூவில் விளையாட விட மாட்டேங்கிறாங்களே அக்கா. இப்போ அதனால என்ன பிரச்சனை நேஹாக்கா? மேம்கிட்ட கேட்டால் சொல்லிட போகிறாங்க. கான்ஃபரன்ஸ் முடியட்டும், மேம் வருவாங்கல்ல, அப்புறம் மேம்கிட்ட கேட்டு பர்மிஷன் கேட்டு நம்ம வந்துட்டு அந்த ரிசார்ட்டுக்கு வெளில விளையாடலாம். ரிசார்ட் வெளில பெரிய கார்டன் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதில் விளையாடலாம். ஓகேவா? என்ன விளையாடுன்னு டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. ம், நான்லாம் டிசைட் பண்ணி வச்சுட்டேன்ப்பா. ஹைட் அண்ட் சீக்கே விளையாடலாம். ஆ, ஓகேக்கா. அப்போது மேம் கான்ஃபரன்ஸ் முடிச்சோடனே கேட்டுடலாம், ஓகேவா? சரி, இந்த ஏசி ஆஃப் பண்ணலாம். ரொம்ப குளிராக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரம் ஃபேன் போட்டுக்கலாம். கண்டினியூஸாக ஏசி போட்டாலும் அவ்வளோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லா இல்லை. ஓகே, கொஞ்சம் ஏசி ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் ஃபேன் போடலாம், ஓகேவா? யார் இந்த பொறுப்பு பண்ண போகிறது? யார்? நீங்கடா மகாராணி. என்னது, நானா? ஆமாம், எதுக்கு இந்த மகாராணி கூப்பிட்டீங்க?
ஆமாம் சாத்விகா, நீ வந்து கிரீடம்லாம் போட்டிருக்க, அதனால உன்னை மகாராணி கூப்பிடுறோம், வேற ஒன்றும் இல்லைப்பா. அது சரி சுஹானா, நல்லா என்னை போற்றி புகழ்றியே. ஓ my God, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, கான்ஃபரன்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. எல்லா டீச்சர்ஸும் இந்த மீட்டிங்கை ஃபைண்ட் அப் பண்ணிடலாம். ஆ ஓகே சார். அப்பாடா, கான்ஃபரன்ஸ் எப்பயோ முடிச்சாச்சு. ஓகே, இப்போ வைண்ட் அப் பண்ணிட வேண்டியதுதான். ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சிந்தனையில் இருக்கீங்க, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க இப்போ? மேம் ப்ளீஸ் மேம், எங்களுக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது மேம் இந்த ரூம்குள்ளே இருக்கட்டேவும். நம்ம நீங்கள் பிடி பீரியட்லாம் கூப்பிட்டுன்னு போவீங்க தெரியுமா? இப்போ டூருக்கு தானே மேம் வந்திருக்கோம், இப்போ பிடி பீரியட் விளையாண்டாதான் என்ன? அதாவது நம்ம எல்லாம் என்ன சொல்ல வரோன்னா, ரெசார்ட் வெளில போய் விளையாடலாம் மேம். அவ்வளோ பெரிய கார்டன் வச்சுருக்காங்க இந்த ரெசார்ட்டில், அங்கே போய் விளையாடலாமே மேம். ஹைட் அண்ட் சீக்கு விளையாடலாங்கிறீங்களா? Yes ma'am. ஓகேம்மா, பட் ஆனான்ட்டு நீங்கள் எந்த ப்ராப்ளமும் பண்ணக்கூடாது, டிசிப்ளின்டாக போய் விளையாடிட்டு வரணும், ஓகேவா? ஆ ஓகே மேம், நம்ம டிசிப்ளினாக சைலண்ட்டாக அழகாக விளையாடுவோம் மேம். நோ ப்ராப்ளம், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, சூப்பராக விளையாடுவோம் மேம். எஸ் மேம், அழகாக விளையாடுவோம் ma'am. Yes ma'am, please ma'am, ma'am please ma'am. Okay students, நீங்கள்லாம் ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனால போகலாம், ஓகேவா? ஓகே, பிரின்ஸிபல் மேம் பர்மிஷன் கேட்டு போகலாம். அண்ட் ஈவினிங் தான் இந்த டூர் ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். ஸோ இப்போ கூட நம்ம விளையாடலாம், டைம் இருக்குது நிறையவும், நீங்கள் விளையாடலாம், ஓகேவா? விளையாடிட்டு நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க உங்கள் மைண்டை. ஓகே, இப்போ வந்துட்டு ஆக்சுவலி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கிரவுண்டில் விளையாடாத போகிறாங்க. ஆ நீங்கள் மட்டும் தனியாக இங்கே ரூம்ஸ் கூட இருந்து என்ன பண்ண போகிறீங்க? பாவம், அவங்கெல்லாம் விளையாடும் போது நீங்களும் விளையாடணும் தானே ஆசையாக இருக்கும்ல, அதனால நீங்களும் போகலாம். என்னது என்ன மேம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் விளையாடுறாங்களா? ஆமாப்பா, எல்லா ரூம் எல்லா டீச்சர்ஸுமே அவங்கவுங்க ஸ்டூடெண்ட்ஸை ரெசார்ட்டுக்கு வெளில இருக்க கார்டனில் கூட்டின்னு போயிட்டு இருக்காங்க விளையாடுறதுக்கு. ஸோ நம்மளும் போகலாம், ஓகேவா? ஓகே மேம். ஐயா ஐயா, செம ஜாலியா, ஜாலி ஜாலி. எல்லாமே லைன் ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, சத்தம் சத்தம் போடாமல் வரணும். Okay ma'am. இப்போ போகலாம், இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம். சரி, நீங்களாம் வாங்க, நான் பின்னாடியே வாங்க, நான் முன்னாடி போகிறேன். ஹே சுஹானா, இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வா.